உளவுத்துறையிடமிருந்து கசிந்த தகவல் சீமானுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி எனும் தலைப்புல தான் இந்த காணொலியை நீங்க காண இருக்கீங்க. seeman அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பதினான்கு வருடங்களாக தமிழக மக்களுக்காக அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டு எப்படியாவது நாம் வெற்றி பெற வேண்டும், கோட்டையை பிடிப்பதன் மூலமாக நம்முடைய அடுத்தடுத்த திட்டங்கள் நிறைவேறும். அதுவும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவருடைய முழு நோக்கமே என்ன அப்படின்னா ஈழத்தமிழர்களுக்கான அவர்களது வாழ்வு. அவர்களது வாழ்வு அப்படின்னு குறிப்பிடுறது என்ன அப்படின்னா தமிழ் ஈழம் என்பது மட்டுமே தான் அவர்களது தீர்வு, அதை தவிர வேறொன்றும் கிடையாது. இதற்காக தமிழ்நாட்டிலே நம் ஆட்சியை பிடித்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரணுங்கிறது அவருடைய தொடர்ச்சியான எண்ணம். அதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறார். அதே நேரம் தமிழக மக்களுக்காகவும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிற நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு உளவுத்துறையிடமிருந்து ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல்கள் கசிந்திருக்குங்க. அது என்ன அப்படின்னா, எல்லாருமே இந்த ரிப்போர்ட் எடுக்கிறது அப்படிங்கிற வேலையெல்லாம் செய்வாங்க. அது எலெக்ஷன் கிட்ட வரும்போது அவர்களுக்கு தெரிந்த கருத்து திணிப்புகளை பயன்படுத்தி மக்களிடம் எப்படியும் நாம் தமிழர் கட்சி வெல்லாது அப்படிங்கிற விஷயத்தை தான் பதிவு செய்வாங்க. ஆனா இந்த முறை அதற்கெல்லாம் மாறாக மிகப்பெரிய ஒரு சவாலான தேர்தலாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி இதுல மிக முக்கியமான ஒரு பங்களிக்க போது. இன்னும் கூடுதலான ஒரு தகவல் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அத்தனையும் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, கிராமங்கள் தோறும் அந்த அளவிற்கு பல வேலைகளை நாம் தமிழர் கட்சி பார்த்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் அண்ணன் seeman அவர்களும் தொடர்ச்சியாக செய்தியாளர் சந்திப்புகள் என அவரது முகத்தை அனைவருக்கும் பரிச்சயப்படுத்தியிருக்கிறார். அதோடு கூட சேர்த்து கிராமங்கள் தோறும் நாம் தமிழர் கட்சியுடைய அந்த கட்டமைப்பு வலிமையாக இருப்பதால் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அதீத வாக்குகள் பெறுவது மட்டும் இல்லாமல் வெற்றி பெறுவது உறுதியாகிறது அப்படிங்கிற தகவல் வந்திருக்கிறது. மிகப்பெரிய மகிழ்ச்சியை தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் தருகிறது.